ஆசியாவின் ரோமாபுரி என அழைக்கப்படும் எடத்துவா திருநகரில் அருளாட்சி புரியும் தூய ஜார்ஜியாரின் திருத்தல ஆண்டு பெருவிழாவிற்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
கடவுளின் பூமியான எழில் சோலை கேரளாவின் ஆலப்புழா மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது எடத்துவா திருநகரம். இங்கே ஜாதி, சமய, மொழி வேறுபாடுகளை துறந்து நம்பிக்கையோடு மக்கள் கூடுகிறார்கள்.
இதோட அஞ்சு வருஷம் வந்துகிட்டு இருக்கிறோம். நினைச்சதெல்லாம் நடந்து இருக்குது. கோயிலை கும்பிடுறதுல எந்த குறையும் இல்லை. மனசுக்கு திருப்தியாக இருக்குது. வருஷம் வருஷம் நாங்கள் குழந்தை குட்டியோட வந்து மூணு நாளைக்கு இங்கே தங்கி இருந்துட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு நல்லபடியாக அந்த சாமியை கும்பிட்டுட்டு வரோம். அதில் எங்களுக்கு மனசுக்கு ஒரு திருப்தி இருக்குது.
என் குழந்தைக்கு உடம்புக்கு சுகம் இல்லை, அதால் நேர்ந்துக்கிட்டே நல்லா ஆயிடுச்சு, அதால் எடுத்துகிட்டு வரோம்.
இப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த புனிதரை தமிழர்கள் சாதி மத இன வேறுபாடெல்லாம் இல்லாமல் வந்து வணங்குவதும் இறையருளை பெறுவதும் வாடிக்கையாக இருக்கிறது.
ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி திருக்கொடியேற்றத்துடன் தொடங்கி மே பதினான்காம் தேதி திருவிழா நிறைவு பெறுகிறது.
மே ஏழாம் தேதி வரை தினமும் தமிழில் சிறப்பு திருப்பலிகள் நடைபெறுகின்றன.
தமிழக ஆயர்கள் மேதகு ஆல்பர்ட் அனஸ்தாஸ், மேதகு ஜார்ஜ் ராஜேந்திரன், மேதகு பீட்டர் ரெமிஜூஸ் ஆகியோர் மே ஏழாம் தேதி சிறப்பு திருப்பலி நிறைவேற்றுகிறார்கள்.
திருவிழா நாட்களில் அருட்தந்தையர்கள் டேவிட் மைக்கேல், சைமன், ஜெனிஷ் ஆகியோர் தமிழில் திருப்பலி நிறைவேற்றுகிறார்கள்.
திருப்பயணிகளின் வசதிக்காக பேருந்து, ரயில், படகு போக்குவரத்து வசதிகள் செய்யப்பட்டுள்ளன.
புண்ணிய பூமிக்கு வந்து எண்ணிய வரங்களை பெற்று செல்லுங்கள். எடத்துவா திருத்தலம் உங்களை பெருமகிழ்வுடன் வரவேற்கின்றது.